Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை kanni rasi அன்பர்களே, இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு april மாத ராசி பலன். இந்த april மாதம் அற்புதமான மாதமா இல்லை பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மாதமா? அப்படியே இருந்தாலும் ஓரளவுக்கு எப்படி நன்மைகளை பெறலாம், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் 6ஆம் இடத்துல மறைந்து உங்களுக்கு சில அற்புதமான வேலைகளை கொடுப்பார். என்னென்னா, சில பேருக்கு உத்தியோக மாற்றம் கொடுக்கலாம், இல்லைன்னா உத்தியோகத்தில் உயர்வுகளை கொடுக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாதிரி தொழில் வியாபாரம், ஏன்னா ஜீவனாதிபதி அவர் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த தொழில் வியாபாரமும் ஓரளவுக்கு பரவாயில்லாத மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். 10/4/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வரார். 7ஆம் இடம் அப்படிங்கும்போது அவர் 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார் அப்படின்னாலும் அந்த இடத்துல அவர் நீச்சம் அடைகிறார். ஸோ நீச்சமடைந்த புத பகவான் உங்களோட ராசிநாதன் நீச்சம் அடைகிறார். அதனாலே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை விஷயத்தில், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், உங்களோட நண்பர்கள், சக ஊழியர்கள் உத்தியோகத்தில் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதேமாரி படிக்கிற குழந்தைகளும் கொஞ்சம் கருத்தூன்றி படிக்கிறது ரொம்ப நல்லது. 30/4/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துக்கு வரார். 8ஆம் இடத்துக்கு வந்து மறையிறார். மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். ஏன்னா ராசிநாதன் மறையிறது பரவாயில்ல, ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இதுல சூரிய பகவானோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தபடியே 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் 2, 9 குடை அதிபதி சுக்கிர பகவான் வக்ரகதியில உச்சமடைந்து அங்க இருக்கார். அதே சமயம் அதே இடத்துல தான் ராகு பகவானும் இருக்கார். 5, 6 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அவரும் 7ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. அடுத்தபடியாக விரையாதிபதி சூரிய பகவான். இப்போ 4 பேர் அங்கே தான் இருக்காங்க. ரொம்ப டென்ஷன் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக எல்லா விஷயத்துலையுமே தனவரவுன்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமாக வந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு முன்னேற்றம் எப்படி கொண்டு வர்றது, அந்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வரி கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனாலும் 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு கொஞ்சம் டென்ஷன் தான் கொடுப்பார்.
அதுவும் இங்கே சனீஸ்வர பகவானும் வந்துடுறதுனால இந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் விரையாதிபதி சூரிய பகவானும் அங்கே இருக்காருங்கிறதுனால களத்திரத்தின் உடல் ஆரோக்கியத்தில், அதாவது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். 14/4/2025 முதல் இந்த விரையாதிபதி சூரிய பகவான் அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசி அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள், இதெல்லாத்துலேயும், அதேமாதிரி உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே. ஏன்னா இந்த நேரத்தில் அவர் வந்து அங்கே உச்சமடைகிறார். அந்த உச்சமடைகிறார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக தான் இருக்கும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்து ஒரு வில்லங்கம் இல்லையா அப்படின்லாம் பார்த்து வாங்கணும். அதேமாரி விற்கிற மாதிரி இருந்தாலும் பார்த்து விற்கணும். யாருக்காவது விற்றுட்டு டென்ஷன் ஆகிடக்கூடாது, சரியா? அடுத்தபடியாக 17/4/2025 முதல் 2/9 குடைய அதிபதி சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப விசேஷம். பரவாயில்லை ஓரளவுக்கு. ஏன்னா வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்துடன் உச்சமடைந்து அங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனவரவில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். தந்தையாரின் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் கூடி வரும். 26/4/2025 முதல் இந்த ராகு பகவான் மாறுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதே இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் அப்படிங்கும்போது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல இந்த ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வச்சு அவர் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும், மறையும். 3, 8 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இவர் தான் சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. இவர் வந்து ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம் திக்பலம். அதே சமயம் 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஜீவனம் விருத்தியடையும். உத்தியோகத்தில் எந்தவித குழப்பமும் இருக்காது. தொழில் வியாபாரத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அப்படியே பிரச்சனைகள் இருந்தாலும் ஈஸியாக சமாளிப்பீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். 7/4/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதம். அப்படின்னாலும் அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடையிறதா இருங்கன்னா பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். பலம் இழக்கிறார் அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா லாபம் அப்படிங்கும்போதே நம்மளோட முன்னேற்றம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு செயல்படணும். உத்தியோகத்தில் நம்மளோட வேலைகளை கரெக்டாக சரிவர கடமையாற்றணும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் லாபம் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூட்டாளிகள், சக வியாபாரிகள், அதே சமயம் வாடிக்கையாளர்கள் எல்லாருமே திருப்திப்படுத்துகிற மாதிரி அருமையாக நடந்துக்கணுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பணியாளர்கள்ட்ட கொஞ்சம் எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அந்த வகையில் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். மூன்றாம் பார்வையாக இந்த செவ்வாய் பகவான் உங்க ஜென்மராசியை பார்க்குறார். கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைகள் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும், சில பாக பிரிவினைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடி எட்டாம் பார்வையாக உங்களோட பகிர்ண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். பரவாயில்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு உத்தியோகத்தில் ஓரளவுக்கு தெளிவாக இருப்பீங்க, முன்னேற்றம் இருக்கும், எந்த பிரச்சனைகளையும் சமாளிப்பீங்க. அடுத்தபடியாக பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் 4 7 கூடிய அதிபதி குரு பகவான். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலே ரொம்ப விசேஷம். அதுவும் இவர் வக்கர நிவர்த்தியாகி ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு சில பலாபலன்களை கொடுத்துருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவே சிக்கி தவிக்கிற நீங்கள் ஓரளவுக்கு ஒரு தெளிவான பாதையில் பிரயாணம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் தான் உங்களுக்கு சுகாதிபதி, கலத்திராதிபதி. அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அதே மாதிரி இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு சுப பார்வை. உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் குழப்பமின்றி செயல்பட முடியும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களது சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் உடன் பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருக்கலாம், சில நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களது பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அனுகூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக ஜென்ம ராசியில கேது பகவான் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஞானக்காரகன். ஒரு விஷயத்துல நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணுவோம், அதை வந்து இது தப்புடா அப்படின்னு சொல்லி இந்த கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய ஞானங்கள், நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த கேது பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா 26/4/2025 முதல் விரயஸ்தானத்துக்கு வந்து மறைகிறார். அங்கே சூரிய பகவானோட காரகத்துவத்தை பெற்று சிம்மராசியில சஞ்சாரம் பண்ண போறார். ஸோ 12ஆம் இடம் அப்படிங்கும்போது மறைவு. ஸோ ராகு பகிர்வன ரோகஸ்தானம், கேது 12ஆம் இடம் விரயஸ்தானம். ஸோ மறைந்து உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார்கள் இந்த சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இருள் கிரகங்கள். ஏன் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ கிடைக்க போகிறது. அற்புதமான பலாபலன்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த இருள் கிரகங்களின் மூலம் நீங்கள் பெறலாம். அதுக்கு உண்டான வழி என்னன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்கள் வேலைகளில் சிரத்தையாக இருக்கீங்களோ, எந்த வேலையை எடுத்தாலும் அதில் ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு தெளிவு, இந்த மாதிரிலாம் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு யாருமே அசைக்க முடியாது, ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. உங்களுக்கு சில அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதேமாதிரி இடமாற்றம் தேடி நீங்கள் ரொம்ப நாளாக வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு நல்ல வீடு அமையும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாடு தான் இந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அப்படிங்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப உச்சிதம். அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சுகங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி உடல் ஆரோக்கியமும் சிறப்படையும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். குடும்பத்தில் முதல்ல குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் இந்த முருகப்பெருமானின் அந்த பரிகாரத்தினால். சரியா? அடுத்தபடியா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் நவகிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள் சனி பகவான் காயத்ரி ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஓம் காகத்வஜாய் வித்மிகை கட்கஹஸ்தாய் தீமிகை தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு 7 தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு 9 சுற்று சுத்திட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த மாதம் முழுவதும் சில ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொன்னேன்னா ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீ மயூரநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மயூரநாதீஸ்வராய நமக. இந்த வந்து ஒரு தினமும் 108 தடவை சொல்லுங்க, அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும். 108ங்கிறது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. ஓம் ஸ்ரீ மயூரநாதீஸ்வராய நமக. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மெதுவாக சொல்கிறேன், நீங்கள் வேகமாக சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மயூரநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மயூரநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மயூரநாதீஸ்வராய நமக அப்படின்னு ஃபஸ்ட்டு டே தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கட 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 கடன்னு உங்களுக்கு நல்லபடியாக சித்திக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணினால்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.